இந்த வீடியோ மணிமேகலை பிரியங்கா யாரையுமே சப்போர்ட் செய்வதற்காக அல்ல, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸை என்டர்டெயின் பண்ணுவதற்கு மட்டும்.
Family members, and welcome back to my channel.
Divya Duraisamy eliminate ஆகி போகும்போது அவங்களோட டிராவல் பற்றி பிரியங்கா பேச நினைத்ததாகவும் மணிமேகலை அது ஆங்கரோட வேலை நான் பேசிக்கிறேன்னு சொன்னது தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். இந்த பிரச்சனை நடக்கும்போது லைட்மேன்லேருந்து எல்லோருமே இருந்திருக்கிறாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த பிரச்சனையை முடிக்கணும்னா அடுத்த ஷோவுக்கு மணிமேகலை பிரியங்காக்காக ஒரு க்ரீன் ஃப்ளாக் காட்டணும், அதாவது சாரி சொல்லணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அப்படி கேட்டுக்கிட்டா மணிமேகலைக்கு ரெண்டு மூணு ஷோ தர்றதாகவும் பேரம் பேசப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி ஷெட்டில் ஒன்று நான் இருக்கணும் இல்லை நீ இருக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை வந்துச்சு. இதை பேஸ் பண்ணி ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் ஆச்சு.
ரொம்ப தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளிய. போ, வெளிய போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசலாம், கோவம் வரும்போது உங்களுக்கு
பேசாத. யார் வெளிய போறா பாப்போம்.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தேவையில்லாம.
ஒன்று இந்த ஷோவில் நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும். இந்த பிரச்சனை போய்கிட்டு இருந்தப்போ குரேஷி கூடவே தான் இருந்தார். மணிமேகலை ஷெட்டை விட்டு கிளம்பிய உடனே மணிமேகலையோட இன்ஸ்டா பேஜில் குரேஷி ஒரு கமெண்ட் போடுறாரு.
இருந்திருக்கோம்ல, ஸோ நம்மளோட இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போட்டிருந்தேன். அவங்க மணிமேகலை ஆஃப்டர் அவங்க போனதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. நான் okay, God bless you Manimekalai, all the best in whatever you do அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இது வந்து நான் மணிமேகலை கூட ஒரு
போஸ்ட் போட்டது தப்பு இல்லை, ஆனால் அந்த கமெண்டை உடனே டெலீட் பண்ணிட்டாரு. அதுக்கு அவர் ஒரு காரணமும் சொல்கிறாரு.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
வந்து அதை லைக் பண்ணல, ரிப்ளை அதுக்கும் எதுவும் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு ஒரு நானே அதை எதுக்கு போட்டேன் அப்படின்னு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டா அது வந்து நெகட்டிவா எங்கெங்கேயோ போயிடுச்சு. அதோட சரி எதுக்கு அந்த கமெண்ட் இருக்கிறதுனால தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வந்து டெலிட் பண்ணிட்டேன். அண்ட் மோரோவர் நானும் மணிமேகலையும் இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கிட்டது கிடையாது, அதுக்கு எந்த காரணமும் கிடையாது. ஏன்னா
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மேலும் பேசிய குரேசி மணிமேகலை தப்புங்கிற மாதிரியும் பிரியங்கா செஞ்சது எல்லாமே சரிங்கிற மாதிரியும் ஸ்கிரிப்டை கரெக்டாக படித்தாரு.
நெக்ஸ்ட் ஷூட்ல என்ன நடக்குது அப்படின்னா அப்படியே அது என்ட்ரி ஆகுது, எல்லாருமே குக்கிங்லாம் என்ட்ரி ஆகுறாங்க. இல்லை வந்து பிரியங்காவோ பர்சனலாவோ சாரி சொல்லணும் மணிமேகலை அப்படின்லாம் சொல்ல, நீங்கள் சாரி சொல்லணும், நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா இப்போ மணிமேகலை வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க. யாருக்கு எல்லாருக்குமே செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. இப்போ நானும் கஷ்டப்பட்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸாக பண்ணி என்னோட திறமையை காட்டி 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 அப்படிதான் எல்லாருமே வரும். ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் பிரியங்கா இது ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பண்ணியிருப்பாங்களோ என்னவோ என்ன தெரில. அது மேபி அவங்க மணிமேகலை சைட்லேருந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ வந்து அந்த மாதிரி அட்ரஸ் பண்ணுன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் மணிமேகலை வந்து அதெல்லாம் என்னால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, நான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போயிட்டாங்க, கேரவனுக்கு போயிட்டாங்க.
அடுத்து புகழ்கிட்ட குக் வித் கோமாளியில் நடந்த பிரச்சனையை பற்றி கேட்கும் பொழுது
டிவில தான் பாக்குறேன், நிறைய சோஷியல் மீடியால பாக்குறேன் தலைவா. Thank you.
இல்லையா அவனுக்கு?
உங்களுக்கு எனக்கு சண்டைனா நம்ம ரெண்டு பேரும் தான் பார்க்கணுமே தவிர சோஷியல் மீடியாவுக்கு எடுத்து போக கூடாது. Thank you so much.
Mind வைஸ்ன்னு நினச்சிட்டு சத்தமாக பேசிட்டாரு போல. மறைமுகமாக மணிமேகலை தன்னோட யூடியூப் சேனலில் போட்ட வீடியோ தப்புங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும்
அடுத்து பிரியங்காவோட பெஸ்ட் ஃப்ரெண்டான மாகாப்பா கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி கேட்கும்போது
சம்மந்தமே இல்லை பிரதர். அதனால அதை நான் கமெண்ட் பண்றதுக்கு இல்லை. நான் அங்கே இருந்ததுன்னா நான் ஏதாவது ஐயோ இவங்க கரெக்டாக அவங்க ராங் அப்படின்னு சொல்லுவேன். ம் ஆ அது அவங்களுடைய கருத்து தானே. இப்போ நான் எதுவும் அதில் இது பண்ண முடியாது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கணும். நம்ம ஏதாவது வந்து என்னன்னு சொல்றேன்னா, இப்போ நம்ம ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு யானை அடிச்சுதுன்னு வைங்களேன், அங்கே இறங்கி போய் நடுவில் சமாதானம்லாம் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. அது நம்மள நசுக்கி போட்டு அது மாதிரி போயிடும்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாடவா?
ஹோப் இந்த வீடியோவை எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் யாரோட சப்போர்ட்டர்ஸ், பிரியங்கா ஆர் மணிமேகலை? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரேவதி.